போட்டினா யாருக்கு தாங்க பிடிக்காது? ஐ மீன் குடல் கறி. குடல் கறினா ரொம்ப பிடிக்கும். ஆனால் யாருங்க செஞ்சு தரா? அப்படியே வேணும்னு சொல்லி கடையில் போய் வாங்கி சாப்பிட்டா கூட கவிச்சு வாடை அடிக்குது, சரியாக க்ளீன் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. செம்ம சிம்பிளாக செய்யலாம், சூப்பராக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Ask Tamil. நான் உங்கள் சாய்ரா ஆஷிக். சின்னதாக ஒரு போட்டி வாங்கிட்டு அதை வந்து நல்லா சுடு தண்ணி கொதிக்கிற தண்ணியில் முக்கி எடுத்து கத்தி வச்சு வழட்டி எடுத்தீங்கன்னா அழகாக மேலே இருக்கிறதெல்லாம் உறிஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணதை ஒரு நாலஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுடுங்க. இப்போ இதுக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. கால் மூடி அளவு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி விட்டு எடுத்துக்கோங்க. அரைச்சது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம குக்கர் அடுப்பில் வச்சு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். குக்கர் அடுப்பில் வச்சு மூணு நாலு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நல்ல நீல வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸில் மூணு வெங்காயம் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதங்கி நிறம் மாறணும்னு தேவையில்லை. அதே நேரத்தில் கண்ணாடி பதத்துலையும் இருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் லைட்டாக நிறம் மாறி வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கிக்கோங்க. அடுத்து இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு விழுதா இருந்தால் ரொம்ப மணமாக இருக்கும். கூடவே ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இந்த பச்சை மிளகாய் வந்து உடச்சியோ கீரியோ நம்ம போட தேவையில்லை, அப்படியே ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேவர் மட்டும் இறங்கும், ஆனால் காரம் ரொம்ப அதுலேருந்து இறங்காது. இது கூடவே ரெண்டு தக்காளியை நீல வாக்கில் நல்லா மெல்லிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது வந்து நல்லா மசீர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சிருக்க இந்த குடல் கறி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். குடல் வாங்கி எப்படி வீட்லேயே ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படின்ற வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா அது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமான வேலை அப்படின்ற மாதிரி தெரியும், ஆனால் சிம்பிள் தாங்க செய்கிறது. பிடிச்ச பொருளை டேஸ்ட்டாக சாப்பிடணும்னா கொஞ்சம் மெனக்கெட தான் வேணும். இப்போ வந்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூட தேவையான மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன். இது கூடவே முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்க கறி மசாலா பொடி சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஆனால் கரம் மசாலா சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கிளறி வதக்க வதக்க இதுலேருந்து தண்ணி லைட்டாக வெளியாகி வரும். இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். வெறுமனே அரைச்ச தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம இது கூட வந்து கொஞ்சமாக சோம்பு கொஞ்சமாக மிளகு சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா என்ஹான்ஸ்டாக இருக்கும். அதே மாதிரி அந்த கவுச்சி வாடை எதுவும் வராமல் இருக்கும். தேங்காய் அரைச்ச மிக்சர் ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி விட்டு அதையும் ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு முறை எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. ஒரு வேளை பத்தலை அப்படின்னா இந்த சமயத்தில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இது கூட கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி தழையை தூவிட்டு அதுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டு விசில் விட போகிறேன். இது நல்லா சாஃப்டாக வெந்து வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு ஏழு எட்டு விசில் போல் விட்டுக்கோங்க.
அஞ்சாறு விசில் விட்டாலே போதும். ஆனால் நல்லா சாஃப்டாக வெந்து வந்தால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் ஒரு ஏழு எட்டு விசில் போல் விட்டுருக்கேன். ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணும்னா ஸ்டவ்வில் வச்சு இன்னும் கொஞ்சம் நேரத்தை கொதிக்க விடுங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகிடும். நான் ரைஸோட சேர்த்து சாப்பிட்றதுக்காக இந்த பக்குவத்தில் பண்ணியிருக்கேன். ஸோ ரைஸோட சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சால் கரெக்டாக இருக்கும். இது ரைஸோட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அல்லது சாம்பார் சாதம், ரசம் சாதத்தோடலாம் தொட்டுக்க மாதிரி சாப்பிட்றதுக்கும் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா எப்படி இருந்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.